தேவம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவம் பாஸ் நமஸ்காரம் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியாராசியில் கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் கும்பத்தில் சூரிய பகவான் சனி பகவான் மற்றும் சுக்கர பகவான் மீனத்தில் புத பகவானும் ராகுபகவானும் இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்த சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் மரலம் போகிறார் கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேவிரை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சுட்டு அந்த பெரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தேலையானால் ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செ செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும் வளர்பிறையிலும் வரும் தேய்பிறையிலும் வரும் இப்போ வர்றது வந்து தேய்பிறை சதுர்த்தி இந்த தேய்பிறை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா விதம் விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது வளர்புறை சதுர்த்தியில் என்னென்னா சதுர்த்தின்னு பேர் அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும் அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு பெரிய ப பணத்தை கொடு பெரிய போழை கொடு பெரிய அதாவது பெரிய வீடு மனை வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி பௌர்ணமிக்கு அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அதனால் தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு பாவங்களை நீக்கு பிரச்சனைகளை நீக்கு எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கைகூடும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது சஷ்டியில் அதுவும் தேய்பிரை ஆறாம் நாள் சஷ்டி வருது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி இதே தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அதாவது சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூணு நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்தர்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் சரி இந்த வாரம் பார்த்தாலே இலையனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் கும்ப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்த இழையனால் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையிற பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டியிருந்தது இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் இந்த கும்பம் மீனம் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய சார்ஜஸ் என்னன்றத சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சேன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து பாத சந்தி அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி லக்ன சந்தி பாதசந்தி இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து அதை தவிர உங்களுடைய பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதை தவிர சமசப்தமத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விஷயம் பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா அதி யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் அஞ்சு பத்துக்கு உண்டானவர் அவரே ஏழாம் இடத்தில் போய் நிற்கிறது அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்து உச்சம் பெற்றிருக்கிறதுனால வந்து நல்ல ஒரு ஏற்றம் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்ன சார் இப்படி சொல்றீங்க அஷ்டமத்து சனி பத்தில் குரு இருக்கு இதில் வந்து பதவியில உயர்வு சொல்றீங்களே பத்தாம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் வந்து வெளியூர் டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஆறாம் அதிபதி போய் பத்தாம் நிற்கிறார் அதன் மூலியமாக பார்த்தேனால் வெளியூர் போகக்கூடிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது அஞ்சாம் அதிபதி போய் ஏழாம் இடத்தில் இருக்கிறதும் ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது அதாவது காதல் வலையில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா குடும்பாதிபதியும் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது இருந்தாலும் குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்திடையா என்றால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ரொம்பவும் கவனம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய நாலாம் அதிபதி அப்படின்னு சுகஸ்தான அதிபதியும் வந்து வந்து எட்டாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால சுட உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலை பலு அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளில் வந்து சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிநாதனானவர் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் இருபத்தி ஏழாந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் முயற்சிகளில் சிறு சிறு பின்னடை விருந்தாலும் நிச்சயமான வெற்றி வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா மூணாம் இடத்தில் மறைந்த கேது வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனா உங்களுடைய இளைய சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஒரு ஏழரை மணியிலிருந்து ரெண்டாம் தேதி காலை நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் போய் சந்திர பகவான் இருக்கிறது அது திக்பலம் நாலாம் இடத்துல பெறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குரு சந்திர யோகம் சந்திரம குரு சந்திர யோகம் அமையிறது அதை தவிர வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வா வாய்ப்புகள் உண்டு புதிய வீட்டின் மூலியமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போய் ராசிநாதன் நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டம் அது எப்போ அப்படின்னா ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாந்தேதி காலை ரெண்டாம் தேதி கா நாலாம் தேதி கார்த்தால் ஒரு பதினொன்றரை மணி வரணும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்துக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அஞ்சாம் இடத்திற்கு அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதுனால அந்த தொய்வுக்கு பிறகு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நெல்லையப்பர் காந்திமதியை போய் சேவைச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகிறது Oh,